அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு இருபதாவது குறளை பற்றி பார்ப்போம். நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுங்கு. தண்ணீர் இல்லையேல் பொருள் இன்பம் இல்லை. மழைநீர் இல்லையெனில் எவ்வுயிரும் இவ்வுலகில் வாழ முடியாது. மனித வாழ்க்கையின் ஒழுக்கமும் இல்லாமல் ஆகிவிடும். எல்லோர்க்கும் மழை இல்லையேல் எதுவும் இல்லாமல் ஒழுக்கமும் கடைபிடிக்க முடியாது. பதினெட்டு, பத்தொன்பது, இருபது இம்மூன்று குறளாலும் அறம், பொருள், இன்பம் மூன்றும் நடப்பதற்கு ஏதுவாதல் கூறப்பட்டது. இரண்டு குறளால் வானறம் நடத்துவதற்கு ஏதுவாதலும் இந்த குறளால் பொருள் இன்பங்கள் நடத்துவதற்கு ஏதுவாதலும் கூறப்பட்டன. முதல் ஏழு குறளால் மழையின் அவசியமும் பின் மூன்று குறளால் அறம், பொருள், இன்பம் மூன்றிற்கும் மழை அவசியம் என விளக்கி கூறுகிறார் திருவள்ளுவர். அறத்தை சொல்லும் பொழுது முதலில் கடவுள் வாழ்த்து, அடுத்து அவர் கருணை வான் சிறப்பு என இரண்டு அதிகாரங்கள் முடிவுற்றன. நன்றி, வணக்கம்.